இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் நடத்துகின்ற இந்த போராட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெறக்கூடிய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைவர் பே துரைராஜ் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் வாழியவே. தோழர்களே, சிறை சென்ற செம்மல்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே அணி வகித்து நிற்கிறோம். நிச்சயம் வெல்லும் தோழர்களே. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுக. அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து. ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் முறையை ரத்து செய். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு கல்வித்துறையே, பேரறிஞர் அண்ணா ஊக்குவித்த ஊக்க ஊதிய முறையை மாற்றாத, நிறுத்தாதே. வழங்கிடுக, வழங்கிடுக. உயர்கல்வி ஊக்க ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, கலைஞர் அரசு தந்திட்ட தமிழக அரசு கல்வித்துறையே, தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு நியமன நாள் முதல் காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு கல்வித்துறையே விலக்களி, விலக்களி. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொண்டு வந்த நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு டெட் தேர்விலிருந்து விலக்களி, டெட் தேர்வுக்கு விலக்களித்து பதவி உயர்வு ஒன்றுபடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி தோழர்களே.
அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய சார்பில் புரட்சி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் பட்டதாரி ஆசிரியர் கழகத்துக்கென்று ஒரு சமரசமற்ற ஒரு இயக்கம், எந்த சூழ்நிலையிலும் நடுநிலை மாறாமல் போராடி கொண்டு இருக்கும் ஒரு இயக்கம் என்றால் அது மாவட்ட திரு மாயவன் தலைமையிலான தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் தான். இந்த கழகம் முன்னே முன்னெடுத்திருக்கும் இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களும் மற்றும் ஆசிரியர் சங்கங்களும் போராடி கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை ஒழித்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தையே மறுபடியும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, ஒரு மகத்தான கோரிக்கையை முன்னிறுத்தி இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். இதற்கான முன்னெடுப்புகள் பார்த்தோம்னா, போராட்டங்களை பார்த்தோம்னா பல நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்தி சிறை சென்று வந்தவர்கள் ஆசிரியர்கள் பெரும் ஏராளம், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், இந்த மாதிரி ஏராளமான பேர் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த மாதிரி பல கட்ட போராட்டங்களை, பத்து லட்சத்திற்கும் மேலான மேலான போராட்டங்களை நடத்தி சிறை சென்று இந்த இயக்கங்களுக்காக போராடி கொண்டு வந்த ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் ஏராளம். ஆனால் இன்றைக்கு ஆட்சியில் அமைந்திருக்கும் தமிழக அரசானது ஏற்கனவே தேர்தலில் வாக்குறுதி அளித்தபடி ஆசிரியர்களுக்கு நாங்கள் வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தையே தருகிறோம் என்று மிக ஒரு மகத்தான ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அதை நம்பிதான் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தற்போதைய ஆட்சியில் இருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வாக்குறுதியை நம்பி வாக்களித்தார்கள். பெரும்பாலான இடத்தில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுடைய வாக்குதான் அவர்களுடைய தேர்தலில் பல வேட்பாளர்களை வெற்றியடைய செய்திருக்கிறது. நாங்களும் நம்பியிருந்தோம், எங்களுக்கு ஏதாவது செய்வார்கள், வாழ்வாதார கோரிக்கையான இந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவார்கள் என்று நம்பி இவர்களை கொண்டு வந்தோம். கிட்டத்தட்ட இன்று மூன்றை ஆண்டு காலம் கடந்து விட்டது. இன்றளவும் பள்ளி கல்வித்துறைக்கோ இல்ல அரசு ஊழியர்கள் சம்பந்தமாகவோ எந்த ஒரு முன்னெடுப்பும் எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாமல் அப்படியே இருக்கிறார். அப்படியே இருந்தது இல்லாமல் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையில் பல்வேறு குழப்பங்களை உண்டாக்கி இருக்கிறார்கள். காரணம், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இனிமேல் வந்து வருங்காலங்களில் போராட்டம் என்பது நினைத்து கூட பார்க்க கூடாது அப்படி என்ற ஒரு போர்வையிலே என்னவோ தெரியல, இன்றைக்கு பல்வேறு வேலைப்பாடுகள் பல்வேறு இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய தகவ தவறான ஒரு அனுமானமாக இருக்கும்.
போராட தெரிந்தவன் எந்த காலத்திலும் முடங்கி கிடக்க மாட்டான். முட்டி போட்டு முடங்கி போவதை விட நின்று இறந்து விடுகிறோம், போராடி இறந்து விடுவோம். இந்த போராட்டங்களை பல முன்னோர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞரின் வாரிசு, பல்வேறு அரசு ஊழியர்களின் ஆசிரியர்களுடைய கனவு நாயகன், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய வாரிசு. அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறோம். இதை மனதில் வைத்துக் கொண்டு மேன்மேலும் காலம் தாழ்த்தாமல் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். இது தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டத மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் வலுவாக உங்களிடம் எடுத்துரைக்கிறது. அதே போல அடுத்தது பார்த்தோம்னா, கொரோனா காலத்துல நிறுத்த ஆசிரியர்கள் மேன்மேலும் உயர மேன்மேலும் படித்து அவர்களுடைய அறிவையும் ஆற்றலையும் பெருக்கிக் கொள்ள உதவும் வகையில் அவங்களுடைய உயர்கல்விக்கு கொடுத்த ஊக்க ஊதியத்தையும் தரவில்லை. இது அண்ணா ஆட்சி காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை. இதை மனதில் வைத்துக் கொண்டு கண்டிப்பாக ஆளும் திமுக அரசானது ஆசிரியர்களின் உணர்வுகளையும் அரசு ஊழியர்களின் உணர்வுகளையும் மதித்து எங்களுக்கு உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை அனைவருக்கும் இந்நாள் வரையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கழகம் வலியுறுத்துகிறது. அதே போல இஎல் சரண்டர் இஎல் சரண்டருக்கான ஒப்படைப்பை இன்னும் வழங்கல, அதையும் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். இந்த மாதிரி உரிமைகள் சார்ந்து பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. இதையும் இல்லாமல் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களை சரியாக பணி செய்ய விடாமல் பல்வேறு இடைஞ்சல்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எமிஸ் என்ற ஒரு திட்டத்தின் மூலம் தகவல்களை சேகரிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கும் உறவை வேற மாதிரி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் உண்மையாகவே ஒரு பாட வேலையை ஒழுங்காக கையாள முடிகிறதா என்றால் அது இல்லை. பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுடைய நலனையும் பாதிக்க வடையில் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் பள்ளிக்கூடத்தில் படக்கூடிய சிரமங்கள் ஏராளம். வெறும் கணக்கை மட்டுமே எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு திட்டங்களை அமல்படுத்தி இந்த ஏழை மாணவர்களுடைய கல்வி தரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
அரசு ஊழியர்கள் மீதும் அரசு ஆசிரியர்கள் மீதும் சமூக விரோதிகளால் தொடுக்கப்படுகின்ற தாக்குதலை தடுக்க அந்த குண்டர் சட்டத்தை வந்து பயன்படுத்தணும். அல்லது பணி பாதுகாப்பு சட்டம் வந்து கண்டிப்பா வந்து தமிழக அரசு கொண்டு வரணும். எப்படி வந்து மருத்துவர்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கோ அதே போல ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தாதான் நம்ம சுதந்திரமா வேலை செய்ய முடியும். சுதந்திரம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லி பகத்சிங் சொன்னார். ஆனா உண்மையிலேயே நம்மளால இன்னைக்கு கற்றல் கற்பித்தல்ல வந்து சுதந்திரமா பணி செய்ய முடியுதான்னா இல்ல. எமிஸ் எமிஸ்ல போட்டோ அப்டேட் பண்ணு, கான்டாக்ட் நம்பர் வந்து கரெக்டா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணு, இமெயில் அப்டேட் பண்ணு, பேங்க் பாஸ்புக் அப்டேட் பண்ணு, செவன் பாயிண்ட் ஃபைவ் எத்தனை பேரு, இந்த மாதிரி தரவுகளை மட்டும் கேட்கின்ற பள்ளி கல்வித்துறை வந்து புள்ளியியல் துறையா மாறிட்டு இருக்கு. பள்ளி கல்வித்துறை வந்து என்னவா மாறிட்டு இருக்குன்னா புள்ளியியல் துறையா மாறிட்டு இருக்கு. அந்த புள்ளியியல் துறையில தான் நம்ம இன்னைக்கு பணி செஞ்சுட்டு இருக்கோம். இதையெல்லாம் களையப்பட வேண்டும். இன்னைக்கு இத்தனை எண்ணிக்கையில நம்ம ஆசிரியர்கள் இருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணிக்கை குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா இப்பயே வந்து ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டாந்துட்டாங்க. சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் சயின்ஸ்னா ஒரே ஸ்டாஃப், ஒரே வாத்தியார் தான் இருக்க போறாங்க. தமிழ்னா ஒரே வாத்தியார் தான் இருக்க போறாங்க, இங்கிலீஷ்னா ஒரே வாத்தியார் தான் இருக்க போறாங்க. இப்ப இருக்கிற மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்காது. அப்பாயின்மெண்ட் மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து ஆன்லைன் டீச்சிங்கா போக போகுது. அப்ப இதெல்லாம் எதிர்த்து நம்ம யார் தான் குரல் கொடுப்பாங்க? நம்ம ஒன்றுபட்டு போராடலன்னா நம்ம பேசக்கூடியது எதுவுமே அரசின் காதுக்கு சென்றடையாது. ஸோ இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ஆகட்டும், அதே போல நம்ம நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போராடணும். ஒரு புழுவை வந்து நம்ம போட்டு குச்சி வச்சு தள்ளனா கூட அது சுருளுது, துடிச்சு எழுது. ஆனா நம்ம வந்து ஆறு அறிவு படித்த மனிதர்கள் எவ்வளவோ நம்ம மெத்த படிச்சிருக்கிறோம். ஒரு டிகிரி படிச்சவங்க குறைவு, ரெண்டு டிகிரி மூணு டிகிரி நாலு டிகிரி படிச்சுட்டு கூட நம்ம வந்து போராட வரல. நம்மளோட உரிமையை நம்மளே கேட்கலன்னா நமக்காக யாரும் போராட மாட்டாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அனைவரும் பங்கேற்கணும். இங்க.